என்ன வந்து I love you நீங்க ஆண்டி என்னீங்க? என்ன பேசுறீங்க நீங்க?
சரி ஆயா நீ.
ஆயவா?
ஆமாம்.
ஏ மச்சி டீ சொல்லு, ஏ மச்சி டீ சொல்லு.
ஹலோ, பிரசாந்தினி தானே? ஆ, உங்கள் சிஸ்டர் சாந்தினி சொன்னாங்களா? எங்கே இருக்கீங்க? நான் லொக்கேஷன் அனுப்பிச்சு ஹாஃப் அன் ஹவர் மேலே ஆகுதுங்க. உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம், வந்துட்டீங்களா? பக்கத்துலையா? என்ன கலர் ட்ரெஸ் போட்டுருக்கீங்க? ரெட் கலர் ஷால் நீங்கள் தானே அது? இப்படி திரும்புங்க, இப்படி பாருங்க, இப்படி பாருங்க. ஆ தோ, ஆ தோ தோ கை காட்டுறேன் பாருங்க. ஆ ஆ வாங்க வாங்க வாங்க, நான் தான் I am Vijay Suresh.
நீங்கள் தான் சுரேஷா?
நான் தாங்க சுரேஷ். உங்கள் பேர் பிரசாந்தினி, நீங்கள் தானே?
ஆ சொல்லுங்கள். ஆமாங்க, சொல்லுங்கள்.
என்னாச்சுங்க தொண்டை ஒரு மாதிரியாக பேசுகிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்லுங்கள்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா? என்ன கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றீங்களா?
ஆ
இல்லை, ஆக்சுவலாக வந்து உங்கள் சிஸ்டர் சொன்னாங்களா சாந்தினி
ஆமாங்க, லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆ
இல்லைம்மா சொல்லியிருக்காங்க. இல்லை அக்கா மீட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க, லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்களா?
ஆ
சரி அதை விடுங்க.
ஆ சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக உங்கள் சிஸ்டர் தான் லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்.
ஆ
பட் ஆனால் இப்போ உங்களை பார்த்தோன்னே உங்கள் மேலேயும் ஒரு க்ரஷ் ஃபீலிங் வருது.
என்னது, என் தங்கச்சி தானே நீங்கள் லவ் பண்ணுறேன்னு சொன்னீங்க, இப்போ ஏன் இந்த மாதிரி பேசுகிறீங்க?
இல்லைங்க, உங்கள் இருக்கட்டுங்க, லவ் யார் மேலேயே கூட வருங்க. இது என்னங்க, பரவாயில்லைங்க.
I'm married.
மேரேஜ் ஆனால் என்னங்க, அது ஒரு மேரேஜ் தானே, அது ஒரு இன்சிடென்ட்.
நீங்கள் என் தங்கச்சி தான் லவ் பண்ணுறேன்னு சொன்னீங்க, இந்த மாதிரி பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை.
என்னங்க எனக்கு படிக்க தெரியாது, என்ன இது, என்ன இது, ஒன்றுமே புரியல. அது என்ன
ஏன் இந்த மாதிரி இப்போ பேசுகிறீங்க இந்த மாதிரி?
என்னங்க ஒரு மாதிரி பேசுகிறீங்க, குழந்தை மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னா என்னதுங்க?
நான் என்ன பேசுனேன்? அப்போ வேறு என்ன தான் பேசுறது?
உருவத்தை பார்த்தா ஒரு குண்டா உருவம் மாதிரி இருக்கீங்க, ஆனால் பார்த்தா அவ்வளோ குழந்தை மாதிரி பேசுகிறீங்க, பிஞ்சு பிஞ்சு குழந்தை மாதிரி பேசுகிறீங்க. இதெல்லாம் வந்து என்ன சரி இல்லையா?
நீங்கள் பேசுறது சரியில்லை. ம்
ஏங்க கரெக்டாக தாங்க பேசிகிட்டு இருக்கேன் இது வரையும்.
இல்லை இல்லை, நீங்கள் என் தங்கச்சி தான் லவ் பண்ணுறேன்னு சொன்னீங்க. இப்போ பார்த்தா இப்போ நீங்கள் நல்லா இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க. நான் உங்களுக்கு
சரி ஓகே, உன் தங்கச்சி ரிஜெக்டட், I love you.
ஒரு பொண்ணுக்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி பேசக்கூடாது, தப்பு.
தயவு செஞ்சு பாருங்க, பொண்ணுங்க நீங்களாம் ஆன்ட்டி மாரி இருக்கீங்க.
அது ஏன் நான் பொண்ணு தான், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
யாருன்னா சொல்ல சொல்லுங்க, பொண்ணுன்னு சொல்ல சொல்லுங்க.
நான் ஆண்டி கிடையாது, நான் என் பொண்ணு தான். நான்
ஐயய்யா, என்னய்யா இது?
போங்க, நான் போயிடுறேன். இந்த மாதிரி பேசக்கூடாதுங்க.
ஏங்க லவ்ன்றது யார் மேலன்னா கூட வருங்க.
அப்படி வராது. நீ ஒருத்தர் தான் லவ் பண்ண, ஒருத்தர் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளோதான். நான் மேரிடுன்னு நான் சொல்லிட்டேன்ல.
ஏன் எந்த காலத்துலங்க இருக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
ஆமாம்,
உங்க வீட்டுக்காரர் எங்கேயோ துபாயில் உட்காந்துக்கிறாரு.
இருந்தாலும் நான் அவருக்கு ஒய்ஃப் தான்.
அவர் வயசா?
ஒய்ஃப், நான் அவரோட ஒய்ஃப்.
பரவாயில்ல, நான் இருந்துட்டு போகிறேன் ஒரு வாரமா.
ஐயோ, இந்த மாதிரி பேசுறது நல்லா இல்லைங்க.
என்னது நல்லா இல்லை?
நான் கிளம்புறேன்னா நான் கிளம்புறேன்.
ஏங்க இருங்க ஒரு நிமிஷம்.
இந்த மாதிரி பேசுறது எனக்கு பிடிக்கல.
ஏங்க ஏங்க இருங்க.
நீங்கள் இந்த மாதிரி பேசுறது எனக்கு பிடிக்கல.
ஏங்க நீங்கள் பேசுறதை பார்த்தா அழுகுற மாதிரி பேசுறீங்க.
நான் ஏன் அழுவுனேன்? நான் எனக்கு பிடிக்கல, நீங்கள் பேசுறது சரியில்லை.
நீங்கள் ஒரு போல்டான லேடி அதெல்லாம் சொன்னாங்க, நீங்கள் என்ன இப்படி பேசுறீங்க?
யார் சொன்னது?
ஆ
இந்த மாதிரி பேசலாமா நீங்கள்? தப்பு, அதெல்லாம் பேசக்கூடாது. என் தங்கச்சி தான் நீங்கள் இது பண்ணுங்க, ஒருத்தர் தான் நீங்கள் இது பண்ணணும்.
எங்க என்னங்க இது, ஒன்றுமே புரியலங்க எனக்கு உங்கள் லாங்குவேஜை. ஐயோ சரியா வந்து மாட்டி விட்டாங்க போல என்ன அவங்க உங்கள் தங்கச்சி. ஏங்க என்னங்க அப்போ எதுக்கு இவ்வளோ மேக்கப் போட்டு வந்தீங்க? ஆ
நான் எப்போவுமே மேக்கப் போடுவேன், வீட்டில் கூட மேக்கப் போடுவேன்.
போ, வீட்டில் வேணா மேக்கப் போடுவானா இந்த அளவுக்கு?
நாங்கள் போடுவோம். நாங்கள் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, என் புருஷன் வாங்கி கொடுத்தாரு, அதுதான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன கவலை அது?
அவர் வாங்கி கொடுத்தாரா? இப்போ தான் அவர் துபாயில் இருக்கிறாரு, நீங்கள் வாங்கி கொடுத்தாருன்றீங்க.
ஆ ஆ ஆமாம், காசு அனுப்புவாரு, நான் வாங்கி போடுவேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு இதில் அனுப்ப முடியாது.
சரி, அதில் எனக்கு ஒரு 5000 அமுச்சு விடுங்க, எனக்கு செலவு. ஏன்
ஏன் நீங்கள் யார்? உங்களுக்கு எல்லாம் நான் ஏன் கொடுக்கணும்?
ஏன் உங்கள் சிஸ்டரை பற்றி பேச வந்திருக்கேங்க.
ஆ ஆமாம், எங்கள் தங்கச்சி பற்றி தானே பேச வந்தீங்க, தங்கச்சி பற்றியே பேசுங்க.
இல்லை, அவங்க அதான் அவங்க வேணான்ட்டு தான் அவங்கள இப்போ நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
நான் எப்படி வருவேன் உள்ள? என் தங்கச்சி பற்றியே பேசுங்க.
ஸோ என்னையா இவங்க எதனா சாப்பிட்றீங்களா? ஒரு மாதிரி தயங்கி தயங்கி பதட்டமாக பேசுகிறீங்க. எதனா என்ன எனி ப்ராப்ளம்?
எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஐயோ ஐயோ,
நீங்கள் என் தங்கச்சி பற்றி தானே பேச வந்தீங்க, அதை பற்றி பேசுங்க.
அதாங்க உங்கள் தங்கச்சியை லவ் பண்ணியிருந்தேன், அது நேற்று வரையும்.
ம்
இப்போ உங்களை இந்த டைம் உங்களை லவ் பண்ணுறேன்.
என்ன எப்படி லவ் பண்ண முடியும்? என் தங்கச்சி தானே லவ் பண்ணுறேன்னு சொன்னீங்க.
ஐயோ ஆத்தா, என்ன
அது முடியாது, நான் மேரிடுன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
அதை தாங்க வேணும். மேரேஜ் ஆனதும் உங்களுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் எல்லாத்துலேயும் தான்.
என்ன எக்ஸ்பீரியன்ஸ்? ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க? தப்பு தப்பாக பேசுறீங்க.
ஏங்க எக்ஸ்பீரியன்ஸ்னால் லவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், ஒரு குடும்பத்தை கட்டி கட்டி காப்பாற்றணும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ வந்து எனக்கு என்னென்னா, மேரேஜ் புதுசாக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அதை திரும்ப அது ஒரு வீடை பார்த்து அதை கட்டுறேன். ஆல்ரெடி ஏற்கனவே பர்மனெண்ட்டாக ஒரு வீடு இருக்குல்ல, அந்த வீட்டில் புதுசாக பால் காய்ச்சிட்டா நல்லா இருக்கும்ல. அது மாதிரி தாங்க என் டேஸ்ட் எப்பவுமே.
ஏன் இவங்க டேஸ்ட் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க.
என்ன டேஸ்ட்டு? இவ்வளோ அழகாக இருக்கீங்க ஆக்டர் மாரி, உங்களை விடுவேனா நான்?
ம் இப்போ சொல்லுங்க.
ஆ என்னங்க ஆக்டர் இப்படி இப்படின்றீங்க, இவ்வளோ நேரம் கோவப்பட்டு பேசுனீங்க, அப்போ என்னை பிடிச்சிக்குது உங்களுக்கு.
ஆமாம், அழகுதான். ஆ ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் தப்பாக தான் பேசுறீங்க. எங்கள் தங்கச்சி தான் லவ் பண்ண வந்தீங்க. சும்மா என்னன்னு கேட்கறதுக்கு தான் என்ன கூப்பிட்டீங்க, அதை பற்றி பேசுங்க.
என்னங்க உங்களுக்கு வாய்ஸ் எக்கோ அடிக்குது, எதனா ப்ராப்ளமா? இல்லை கூல்ட்ரிங்க்ஸு டீ என்ன சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, நார்மலாக தான் பேசின்னு இருக்கேன். எதுவும் வேணாம், நான் நார்மலாக தான் இருக்கேன். சொல்லுங்கள், என்ன விஷயம்?
இல்லை உங்களை பார்த்தா எனக்கு உங்களுக்கு ஏஜ் என்ன?
இதுக்கு மேலே என்ன பேசணும்னு சொல்லுங்கள்.
இல்லை தெரிஞ்சுக்கணும், அதுக்கு தான் கேட்குறேன்.
நான் எல்லாம் ஏஜ் எல்லாம் நான் சொல்ல முடியாது, பொண்ணுங்க எல்லாம் ஏஜ் சொல்ல மாட்டாங்க.
அது இல்லைங்க, பார்த்தா ஒரு 40 45 வயசு ஆயா மாதிரி இருக்கீங்க, அதனால தான் கேட்குறேன். இப்போ என்ன சொல்ல,
உங்களுக்கு என்ன, என் வயசு எவ்வளோ இருந்தால் உங்களுக்கு என்ன வருது?
எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல கல்யாணம் பண்ணா உங்களை.
என் வயசு தான் உங்களுக்கு தேவையே கிடையாது.
இல்லைங்க உங்களை கல்யாணம் அதாங்க உங்கள் ஏஜ் கேட்டேன்னா எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல.
என்ன பேச வந்தீங்களோ அது பேசுங்க. என் வயசை பற்றி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. என்ன பேச வந்தீங்களோ அது பேசுங்க.
மேடம் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இப்போ நான் உங்களை கல்யாணம் பண்ணால் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருப்பீங்கல்ல மேரேஜில்.
ம் புரியுது, சொல்லுங்கள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என் வயசை பற்றி கேட்காதீங்க, நான் சொல்ல மாட்டேன். பொண்ணுங்க வயசு வந்து கேட்கவே கூடாது.
சரி, ஒரு குத்து 50 வயசு வச்சுக்கிட்டா ஒரு குத்து மதிப்பா?
அது எப்படி யோசிப்பீங்க?
நீங்கள் தான் சொல்ல மாட்டீங்களே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. 50 வயசை நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
இல்லை நீங்கள் பேசுறத
சில பேர் யங்காகவும் இருப்பாங்க, வயசு அதிகமாகவும் இருக்கலாம்.
ஆ இல்லை வயசானவங்க தான் மேக்கப் போட்டுன்னு வருவாங்க அதிகமாக, அதனால தான் கேட்டேன்.
வயசானவங்க தான் மேக்கப் போட்டு வருவாங்களா? பொண்ணுங்க தான் நடு வயசு எல்லாருமே போடுவாங்க மேக்கப்பு.
அது உங்களுக்கு தெரியலையா?
என்னங்க பேசுனதே பேசினுக்கிறீங்க நீங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு
நான் அழகா இருக்கிறது என் புருஷன் தான் பார்க்கணும். நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? என் தங்கச்சி தான் நீங்கள் லவ் பண்ணுங்க. என் தங்கச்சி பற்றி பேசுங்க. அவள் லவ் பண்ணுறான்னு சொன்னான், அதுக்காக தான் நான் பேச வந்தேன் உங்ககிட்ட. அதுக்கப்புறம் என்ன பேசணுமோ சொல்லுங்கள்.
இல்லை, நீங்கள் எந்த ஊர்? நீங்கள்
நீங்கள் இந்த மாதிரி பேசுறது, இந்த மாதிரி ஆளுங்க லவ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கு. எந்த வயசு பொண்ணுங்க வந்தாலும் நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா? எங்கள் அம்மா வந்தாலும் இப்படி தான் பேசுவீங்களா? நான் சத்தியமாக உங்களுக்கு எல்லாம் நான் பொண்ணே நான் கொடுக்க மாட்டேன்.
சொல்லுங்க.
என் தங்கச்சி நான் உங்களுக்கு கொடுக்கவே மாட்டேன்.
நீங்கள் கேட்டாலும் கொடுக்க போகிறதில்ல.
இந்த மாதிரி பேசுறதே தப்பு. இது நான் கிளம்புறேங்க.
சத்தியமாக நீங்கள் பேசுனது ஒன்று கூட எனக்கு புரியல.
ஏன் புரியல? என் தங்கச்சி தானே லவ் பண்ண வந்தீங்க.
நீங்கள் பேசுன, நீங்கள் என்ன லாங்குவேஜ் பேசுகிறீங்க?
என் தங்கச்சி லவ் பண்ண தானே வந்தீங்க.
குக்கு குக்குன்றீங்க, ஒன்றுமே புரியல, சைனீஸ்கார மாதிரி.
என் தங்கச்சி பற்றி தான் பேசணும். என்னை பற்றி ஏன் பேசுறீங்க? என்னை பற்றி ஏன் பேசுறீங்க?
ஏன்?
என் தங்கச்சி தானே லவ் பண்ணுறீங்க, அப்போ அவ பற்றி தானே நீங்கள் பேசணும்.
ஐயோ,
என்ன ஐயோ ஐயோ சொல்றீங்க?
ஏங்க நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? உங்கள் தங்கச்சி நேற்று வரையும் லவ் பண்ணுங்க, இப்போ உங்கள் தங்கச்சி வேணாம், இப்போ உங்களை தான் அட்டன் டைம் லவ் பண்ணுறேன்ற.
அப்போ இந்த மாதிரி ஆளுக்கு என் தங்கச்சி கொடுக்கணும் அவசியமே எனக்கு இல்லை. சத்தியமாக எனக்கு இல்லை. இந்த மாதிரி கட்டிட்டேன்.
உங்கள் தங்கச்சின்னா பொம்மையான ஷோகேஸ் பொம்மையா நான் கொடுக்குறதுக்கு?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல பொண்ணு தான் அது.
ஆ
வயசு போ அம்மா, எங்கள் அம்மா வந்தால் கூட நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா? மேக்கப் போட்டு வந்து இப்படி தான் ஏமாத்துறீங்கன்னு பேசுவீங்களா?
இல்லை, ஆன்ட்டி வந்தாலும் ஆன்ட்டி வந்து ப்ரொப்போஸ் பண்ணுனே, ஏன் ப்ரொப்போஸ் பண்ண? அப்போ
அப்போ உன்னை மாதிரி ஆளுங்களுக்கு பொண்ணு கொடுக்கறது தான் வேஸ்ட்டு.
ஏன் ப்ரொப்போஸ் பண்ணுறது ஒரு ஜென்ரலான அன்பை வெளிப்படுத்துதுங்க.
ஜென்ரலான இல்லை. இப்போ நீங்கள் என் தங்கச்சி கூப்பிட்டு நான் அந்த நல்லதுக்காக தான் நான் பேச வந்திருக்கேன்.
சரி ஓகேங்க, I am love you திங்க, என்ன சொல்கிறீங்க?
இல்லை உனக்கு என்ன பேசுறீங்க நீ? என் தங்கச்சி லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசுறீங்க. என் புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
என்னங்க இது?
நான்
என்ன லாங்குவேஜ் இது? ஒன்றுமே புரியல எனக்கு.
என்ன பேசுறீங்க? நான் வந்து மதர் டங்கு தெலுங்கு, அதுதான் நான் பேசுறேன்.
ஆ இல்லையா, தெலுங்கு வந்து ஏமி பாகுந்திரா பாட்டிலாடுன்னுவாங்க. நீங்கள் ஏதோ ஒரு புரியாத லாங்குவேஜ் பேசுனீங்க.
உங்களுக்கு என்ன? நான் என்ன லாங்குவேஜ்ல பேசினா உங்களுக்கு என்ன? இப்போ எதுக்கு பேச வந்தீங்களோ அது மட்டும் பேசுங்க. நான் என்ன லாங்குவேஜ் பேசுறேன் உங்களுக்கு என்ன?
இப்போ நான் என்ன பேச வந்தேன், என்ன பேசணும்?
ஆ
I love you.
என்னடா என்னடா என்ன?
இருங்க இருங்க இருங்க, ஏங்க கோவப்படுறீங்க?
அப்ப என்ன பேச வர்றீங்க? என்ன பேச வர்றீங்க?
எங்கள் அம்மா கூட தான் லவ் பண்ணுறேன்.
அறிவு இல்லையா உங்களுக்கு?
எங்கள் அம்மா கூட தான் இப்போ காலைல வரும்போது I love you சொல்லிட்டு வந்தேன். எங்கள் அம்மா எனக்கு, எங்கள் அம்மா இப்படி உஜு உஜு உஜுன்னு பண்ணி விட்டாங்க.
அது அம்மாவுக்கு சொன்னீங்க. இப்போ இங்க வந்து இப்போ அம்மா ஏன் இல்லைன்னு நான் சட்டை தான் பிடிப்பேன்.
அந்த மாதிரி பண்ணி விட்றீங்களா?
நான் எல்லாம் கெஞ்ச மாட்டேன். என் தங்கச்சி பேச வந்து என்ன பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி இப்போ குச்சி குச்சி வந்தா அப்படியே கொஞ்சுவாங்களா? அப்படியே பலான அடிப்பாங்க.
என்னங்க இப்படி கோவப்படுறீங்க? இவ்வளோ சாஃப்டான அக்கா, சாஃப்டான அக்கா சொன்னாங்க.
இது நீங்க பேசுறது என்ன? நீங்க பேச என்ன பேசுறீங்க நீங்க? தங்கச்சி, என் தங்கச்சி போய் பார்த்து பேசிட்டு வான்னு சொன்னதுனால நான் வந்தேன் இங்க.
லவ் பண்ணுறேன்னு பேசுகிறேன்.
இப்போ இந்த இடத்துல வந்து இங்க என்ன பேசுறீங்க நீங்க என்கிட்ட?
அதாங்க I love you திங்க, I am love you you.
மறுபடியும் அதே சொல்றீங்க. எத்தனை வாட்டி சொல்லுவீங்க? சட்டை பிடிச்சி அடிக்கலாம்னு தோணுது.
என்னங்க நீங்கள் எதுக்குமே வழி வர மாட்டீங்க. சரி ஓகே, வீட்டு அட்ரஸ் கொடுங்க, நான் வரேன்.
எதுக்கு வழி வரமாட்டோம்? அதெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்கணும்?
என்னங்க உங்க லவ் பண்ணுறேன்றா நீங்கள் பாட்டினா?
ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க?
ஏன் ஏன்
என்ன இந்த மாதிரி பேசுறீங்க? என் தங்கச்சி லவ் பண்ணுறேன்ட்டு ஏன் எனக்கு I love you சொல்றீங்க?
நீங்கள் நல்லா இருக்கீங்க உங்கள் தங்கச்சியோட, அதனால தான் உங்களுக்கு I love you சொன்னேன்.
அதெல்லாம் நீ எப்படி சொல்லலாம் நீங்கள் அந்த வார்த்தை?
இருங்க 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 இருங்க, சட்டை எதுங்க அப்படிங்க?
நீ எதுக்கு நீங்கள் அந்த மாதிரி சொல்லலாம்?
டீசெண்டாக தானே பேசுனாங்க.
நீ வாங்க, வெளியே வாங்க.
சரி நான் வரேன், ஒரு கையிடுங்க. சரி ஆன்ட்டி தானே நீங்கள் அப்போது?
நான் ஆண்டியா? நான் ஆண்டியாடா?
சரி ஆயா.
நான் ஆண்டியாடா?
ஏன் பின்ன
என்ன என்ன அந்த மாதிரி பேசுறீங்க?
ஏன் அடிக்க வரீங்க?
என் தங்கச்சி லவ் பண்ணன்னு சொல்லி இப்போ இங்கே வந்து என்ன வந்து I love you என்றீங்க, ஆண்டி என்றீங்க. என்ன பேசுறீங்க நீங்க?
சரி ஆயா நீ.
ஆயாவா?
ஆமாம் ஆயா தான் நீங்கள். என்ன சொல்லுங்கள்.
ஆயா என்ன பேசுங்க?
இருங்க இருங்க, பேசிக்கலாம் பேசிக்கலாம், இருங்க. ஏன் கோபப்படுறீங்க?
என்ன பேசுவீங்க? என்ன பேசுவீங்க? என் அக்கா தங்கச்சி கூட எல்லாம் நீங்க பிறக்கவே இல்லையா?
ஏன் ஏன் ஏங்க இதே டைலாக் எத்தனை பேருங்க சொல்லுவீங்க அக்கா தங்கச்சி கூட பிறக்கலன்னு?
அப்ப எதுக்கு என் தங்கச்சி லவ் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க தானே லவ் பண்றேன்னு சொன்னீங்க.
நானா வர வாங்கிட்டு வந்தேன் அக்கா தங்க.
இங்க வந்து
அதாங்க உங்கள் சிஸ்டர் ரிஜெக்ட்டுங்க, உங்களை லவ் பண்ணுறேன், என்ன சொல்கிறீங்க?
நீங்க பேசுறது நல்லா இல்லை. இதோட நீங்க ஸ்டாப் பண்ணிக்கோங்க, நான் கிளம்புறேன். என்னன்னு
சரி போங்க, உங்கள் சிஸ்டர் தான் பண்ண கிடைக்கல நீங்கள்.
லவ் பண்றது கிடைக்கலையா? என்னடா பேசுறீங்க?
சரி போங்க.
ஓட்டணும் நான். என்ன என்ன யார் மேல கையை போடுறேன்?
எங்கெங்க அடிக்க வரீங்க?
அப்ப யார் மேல கை போடுற? என் புருஷனை என் மேல இத்தனை நாள் கையை போடல, நீ யார் என் மேல கையை போடுற?
பிஞ்சு நசி. நான் இப்போ கையை போட வரல, இப்படி ஆக்சல் பண்ண வந்தேன்.
அப்ப
ஐயோ எப்பா ராமா, உங்கள் லாங்குவேஜும் புரியல, ஒன்றும் புரியல.
ஒண்ணு என் நல்லா இருக்குன்றீங்க, ஆண்டி என்னங்க, அம்மா என்னங்க, என்ன நீங்க என்ன பேசுறீங்க?
அந்த ஏங்க உங்கள் லாங்குவேஜே புரியலங்க எனக்கு. என்னங்க பேசுகிறீங்க ன்றீங்க, ஒன்றுமே புரியல எனக்கு.
என்ன லாங்குவேஜ் புரியல உங்களுக்கு? புரியலன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை.
எனக்கு
நீங்களும் வேண்டாம், உங்க தங்கச்சி வேண்டாம்.
ஏன்
உன்னெல்லாம் என் தங்கச்சி வந்து உனக்கு கொடுக்கவே மாட்டேன்.
தங்கச்சி வேண்டாவா?
இனிமேல் உங்க சாமர்த்தியமே வேண்டாம்னு சொல்லிட போறேன், இருங்க.
சாமர்த்தியமா? ஏங்க தாம்பத்தியங்க அது, சாமர்த்தியம் இல்லைங்க.
என்னடா சாமர்த்தியம் ஒண்ணுமே புரியல, என்ன பேச வரீங்க?
அது தாம்பத்தியம்னா இப்போ அப்படின்னா சாமர்த்தியமா?
சாமர்த்தியம் என்ன? சாமர்த்தியம்.
ஷோ கடவுளே, ஒன்றுமே புரியலடாப்பா ஆண்டவா.
நான் தெலுங்கு பாதி தெலுங்கு
அந்த பொண்ணு என்ன வேற நல்லா மாட்டி விட்டு போயிட்டாலே, தலை வலிக்குதுங்க அவங்க கிட்ட பேசி பேசி எனக்கு.
என்ன தலை வலிக்குது?
ஆ
போட்டான ரெண்டு என்ன என்ன பேசுறீங்க?
என்ன கையில் வாங்குறீங்க, ரவுடிசம் பண்ணுறீங்க?
பின்ன தங்கச்சி கூப்பிட்டு என்ன நல்லா இருக்கு, ஆண்டி நல்லா இருக்கு, என்ன நல்லா இருக்கு, என்ன பின்ன பேசாம என்ன பண்ணுவாங்க?
சரி ஆண்டி வேணா, கழுவி.
கெழுவியா? கெழுவியாடா சொல்றேன்னு?
என்ன
இந்த மேக்கப் போட்டா கெழுவியா? மேக்கப் போட்டா கெழுவியா? உங்க அம்மா போடாதா? உங்க தங்கச்சி போடாதா?
எங்கள் வீட்டில் யாரும் போட மாட்டாங்க.
யாரும் போட மாட்டாங்களா? அப்ப நான் போடுவேன்.
ஆஹா போட மாட்டாங்க.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? என் புருஷனுக்கு எல்லாரும் கவலை உனக்கு எதுக்கு? நீயா வாங்கி கொடுக்குற?
ஐயோ எப்பா என்னை விட்டுருங்க எப்பா, போயிருங்க. எனக்கு தலை வலிக்குது எனக்கு. உங்களுக்கு ஒன்றுமே புரியல எனக்கு, என்ன பேசுறீங்கன்னே தெரில எனக்கு.
நீ யாருன்னு சொல்றதுக்கு? நீங்க யார் சொல்றதுக்கு?
ஏங்க ப்ளீஸுங்க போயிருங்க.
உலகத்துல வேற யாரும் இல்லையா? உலகத்துல வேற யாரும் இல்லையா உங்களுக்கு?
உலகத்தில் யாரும் இல்லை, நீங்கள் ஒருத்தர் தான் கண்ணுக்கு தெரிஞ்சிங்க. அவங்க நீங்களும் வேணாம் விடுங்க, நீங்கள் ரிஜெக்டடுங்க.
நீ யார் என்ன சொல்றதுக்கு? முதல்ல போயிட்டு கண்ணாடியில போய் பாருங்க. முதல்ல உங்க மூஞ்சி பாருங்க கண்ணாடியில போயிட்டு.
நான் பார்த்துக்கிறேன். சரி நான் பார்க்கலாங்க, என் மூஞ்சி பார்க்கலாம். உன் மூஞ்சியோட என் மூஞ்சி நல்லா தாங்க இருக்குது.
நல்லா இருக்கா?
ஆ ஆமாம்.
ஐயோ அந்த கடவுள்.
ஆ ஆ 60 வயசு ஆயாவுக்கு மேக்கப் போட்டுவிட்டேன்.
60 வயசா? யாருக்கு 60 வயசு? யாருக்கு 60 வயசு?
என்னது என்னது
யாருக்கு 60 வயசு? என்ன 60 வயசு 80 வயசுன்ற?
இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க, நான் பாட்டுன்னு போனேன். சரி போங்க.
ஆயான்றீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு ஆண்டின்றீங்க, இப்போ வந்து 60 வயசுன்றீங்க. நீங்க யார் சொல்றது தெரியும்? உனக்கு எதுக்கு என் வயசு பற்றி உனக்கு எதுக்கு?
இங்கே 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 இங்கே
என் தங்கச்சி பற்றி பேச வந்தீங்களா? அது மட்டும் பேசுங்க.
போங்க. சரி போங்க.
போங்க, எனக்கு வேணாம் போங்க. எனக்கு நீங்களும் வேணாம், உன் தங்கச்சி வேணாம் போங்க. சரி விடுங்க. எனக்கு வந்து ஒரு ஆயாவும் கிடைக்கல, ஆண்டியும் கிடைக்கல.
ஆண்டி கிடைக்கலையா?
அதான் ஆயா நீங்கள் எனக்கு அவங்க நீங்களும் கிடைக்கல.
நீ ஏன் நான் நாயான்றீங்க?
இப்போ அதான் 2 கிலோ மேக்கப் அள்ளி மூஞ்சியில் போட்டு தப்பின்னு வந்துக்கிறீங்களே.
ஏன் நாயான்றீங்க? உனக்கு என்ன கவலை? நான் போட்டேன், உனக்கு என்ன கவலை? என் புருஷன் வாங்கி கொடுத்தா நான் போட்டேன், என்னோட சட்டை.
எனக்கு அதான் தெரியுது, இப்போ தான் தெரியுது உலகத்துல புருஷனுங்க ஏன் போண்டி ஆறானுங்க இந்த மாதிரி தான் தெரியுது. 2 கிலோ
ஐயோ, நீ என்ன வாங்கி கொடுத்த? நீ என்ன வாங்கி கொடுத்த? எத்தனை பேருக்கு என்ன வாங்கி கொடுத்தீங்க?
நான் வாங்கி கொடுக்க தயாராக தாங்கிறேன், நீ தான் சொல்ல மாட்டியே.
நீ யாரு? நீ யார் அந்த மாதிரி சொல்றதுக்கு? சும்மா சும்மா அதே பேசுறீங்க. ஆ, சும்மா சும்மா அதே பேசுறீங்க.
ஏங்க மேக்கப் கூட 2 கிலோ மேக்கப் நான் வாங்கி தரேங்க உங்களுக்கு, அப்பின்னு வாங்க.
நீ யார் அது வாங்கி கொடுத்த? என் புருஷன் வாங்கி கொடுத்து நான் போட்டுக்கிறேன். நீ யார் அது பேசுறதுக்கு? என் தங்கச்சி பற்றி பேச வந்தீங்களா?
ஷோ கடவுளே, ஒன்றுமே புரியலையே எனக்கு.
அது மட்டும் பேசுங்க. என்ன புரியல?
அந்த பொண்ணு வேற மாட்டி விட்டு போயிட்டா, ஒன்றும் புரியல. சரி அக்கா, அது வா போக்கா சாமி, நீங்கள் போங்க. சரி ஆண்டி போங்க ஆண்டி.
என் தங்கச்சிக்கு நீங்க சரியான ஆளே கிடையாது. நான் வந்து ஃபோன் பண்ணிட்டு இனிமேல உங்களோட இதே வேணாம்னு சொல்ல போறேன்.
அதுக்கேங்க மூஞ்சி அவ்வளோ கொடூரமாகுது அப்பா. ஆ எது எது வேணாம்?
உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பு லவ் எல்லாம் இன்னையோட கட் ஆகணும்னு நான் சொல்ல போறேன். பாரு.
சரி சொல்லுங்கள், போங்க போங்க.
மறுபடியும்
ஐயோ ஒரு நிமிஷம் இருங்க. அங்கே பாருங்க, கேமரா வச்சுருக்கேன் பாருங்க, ஃப்ராங்க் சேனல்லேருந்து வரேன் நான். இந்த மாதிரி உங்கள் சிஸ்டர் ஃப்ராங்க் பண்ண சொன்னாங்க. என்னங்க நீங்கள் ஒன்றுமே புரியலைங்க எனக்கு. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, கேமரா பாருங்க, காருக்குள்ளே கேமரா இருக்குது அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
என்னது?
இல்லை உங்கள் சிஸ்டர் வந்து உங்களுக்கு நாளைக்கு வெட்டிங் ஆனிவர்சரி, இந்த மாதிரி ஃப்ராங்க் பண்ண சொல்லியிருந்தாங்க.
ஐயோ,
உங்கள் சத்தியமாக உங்கள் லாங்குவேஜே புரியலைங்க. எந்த லாங்குவேஜ் பேசுகிறீங்க?
அப்படி இல்லை, நாங்கள் வந்து தெலுங்கு, ஹைதராபாத்.
அதனால் ஐயோ அவங்க நல்லா பேசுகிறாங்க தமிழ்.
அவங்க வந்து இங்கே படித்தாங்க, நான் வந்து ஹைதராபாத்தில் படித்தேன்.
ஐயோ அப்படியா? ஒரே நிமிஷம் இருங்க, கேமராவுக்கு மட்டும் ஒரு ஹாய் மட்டும் காட்டுங்க. காமிச்சிட்டேன், இருந்தாலும் ஒரு ஹாய் காட்டுங்க. ம் ஓகேங்களா?
ஐயோ, உங்களெல்லாம் அடிச்சிருக்கேன்.
பரவாயில்ல, ரொம்ப நன்றி. அவங்க தான் சொன்னாங்க. ஒரு நிமிஷம் கை கொடுங்க. வெட்டிங் ஆனிவர்சரி சரிங்களா? ஒரு Tea Sollu Machi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க மட்டும் சார். ஒரு Tea Sollu Machi சேனலை
என்ன சேனல்? ஒரு Tea Sollu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பில் அடிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆ அடிச்சாங்க மொத்தமாக பில்லை.
Thank you.
வரேன்.